பேச்சும் சரி, நீண்ட நாட்களுக்கு பிறகு எனது பேச்சை இனிதாக தொடங்க இருக்கின்றேன். சொல்வேந்தர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது மிகவும் அழகான தலைப்பு. இதை எல்லோரும் உணர்ந்திருப்போம், ஆனால் வெளிப்படுத்துவதுதான் சற்று சிரமமாக இருக்கும். சிறந்த பேச்சாளர்கள் இதை எளிதாக வெளிப்படுத்தலாம். நான் முயன்று பார்க்கிறேன். எனது தந்தை, ஆம், எனக்கு எனது தந்தை தான் முதல் கதாநாயகன். எல்லோருக்கும் அப்படித்தான். அவர் அவரின் உழைப்பு சொல்லி மாளாது. மிகவும் மிகவும் அவர் இளம் வயதில், அவர் அவ்வளவாக கல்வி கற்கவில்லை. இளம் வயதிலேயே வேலைக்கு சேர்ந்து ஒரு நிர்வாகத்தில், ஒரு கடையில், தொழிலில் வேலைக்கு சேர்ந்து வெறும் அரையணா என்று சொல்வார்கள். நாம் நாங்கள்லாம் பார்த்தது கூட இல்லை எங்கள் வயதில். அந்த சம்பளத்துக்கு சேர்ந்ததாக சொல்வார்கள். அடிக்கடி சொல்வார்கள். சற்று சலிப்பாக கூட இருக்கும், நாங்கள் அதிலிருந்து வெளிப்பட்டு ஓடிவிடுவோம். ஆனாலும் சில சமயம் அதை உன்னிப்பாக கவனிப்போம். அதுதான் இன்றும் நாம் ஒவ்வொரு பொருளை சம்பாதிப்பதிலும் சரி, செலவு செய்வதிலும் சரி, இது இதுதான் இன்றைய அடிப்படை பாடமாக இருக்கிறது. அவ்வளவு கடின உழைப்பு. இன்று அவர், நான் ஏற்கனவே அறிமுறையில் சொன்ன மாதிரி, இன்று அவர் அரசியலிலும் சரி ஒரு முன்னாள் கவுன்சிலராக இருந்திருக்கிறார், வார்டு உறுப்பினர் நான் தஞ்சையில். இன்று பெரிய தொழிலில் பெரிய தொழிலில் அவர் பெரும் நல்ல ஒரு சிறப்பையும் ஒரு அந்தஸ்தையும் அடைந்திருக்கிறார். தஞ்சாவூரில் தந்தை பெயரை சொல்லி கேட்டால் தெரியாத ஆட்கள் இல்லை. தந்தை பெயருடன் சேர்த்து தொழிலையும் அவர், நாங்கள் நான் முன்பே சொல்லியிருக்கின்றேன், நாங்கள் இறைச்சி கடை தான் தஞ்சாவூரில் அத்தனை முன்னிலையாளர்களும் பெரும் பணக்காரர்களும் பெரிய பெரிய யாராக இருந்தாலும் சரி நம்பிக்கையுடனும் நாணயத்துடனும் வந்து எங்கள் கடையில் தான் அதை வாங்கி செல்வார்கள்.
நான் என் குழந்தைகளுக்கு கதாநாயகனாக இருக்க விரும்புகிறேன். அதோட ஆப்போசிட்டு.
பள்ளி நிர்வாகத்தில் இன்று தலைவராக இருக்கிறார்.
இல்லை, கான்ட்ராவர்சி.
அது ஒரு பெரிய பள்ளி, தஞ்சையிலேயே மூவாயிரம் குடும்பங்களை கொண்ட ஒரு பள்ளி நிர்வாகத்தின் தலைவர் அவர். அதிகபட்ச நாட்களாக மூன்றரை நான்கு வருடங்களுக்கு மேலாக இன்றும் இருந்து கொண்டு இன்று இருநூத்தி ஐம்பது வருடம் கட்டி முடிக்கப்படாத பள்ளியை இன்று முடிவும் தருவாயில் முதல் மாடி முடிந்துவிட்டு இரண்டாம் மாடி தொடக்கத்தில் இன்னும் சிறிது காலத்தில் முடியும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது.
அதை வேணால் ஓப்பனில் விடுங்க. அதையும் ஓப்பனில்.
இன்னும் அதிகமாக சொல்லலாம், நேரம் கருதி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.